முதல்ல இப்படி ஒரு அருமையான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ் நிலம் அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அயலகத்துல இருந்தாலும் அயலகத்தில் எவ்வளவு ஒரு உடல் உபாதைகள் இருக்கும், பிள்ளைகள் மனைவி எல்லோரையும் விட்டுட்டு போய் அங்கிருந்து பணியாற்றி அங்கிருந்து வருமானத்தை ஈட்டி தன் பிள்ளைகளை மனைவியை பார்க்க முடியாமல் இங்கிருந்து நம்முடைய அலைபேசியில் பிள்ளைகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அயலகத்திலிருந்து வேலை பார்க்கக்கூடிய தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் தான் அங்க வேலை செய்யறாங்க. அதுல என்னிடம் நேற்று தொடர்பு கொண்டு அண்ணன் மாதவன் அவர்கள் என்னிடம் பேசினாங்க. எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அயலகத்திலிருந்து தன்னுடைய பிள்ளைகிட்ட பேசணும், தன்னோட மனைவிட்ட பேசுறதுக்கு நேரம் இருக்கா? நம்முடைய கிராமத்துல இருக்கிறவங்க போயிட்டு வந்த நிகழ்வுகளை பத்தி, வீட்டுல இருக்கிற முதியவர்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லாத போது என்னிடத்தில் அவர் பேசிய நிகழ்வு என்னன்னா, நம்முடைய கிராமத்தை எப்படியாவது முன்னாடி கொண்டுட்டு வந்துடணும், அங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பெரிய அளவுக்கு நான் கொண்டுட்டு வரணும். சகோதரி, இந்த பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, அவங்களையெல்லாம் அவங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளியில கொண்டுட்டு வரணும். இப்படி இதுக்கெல்லாம் சேர்த்து இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று கூடி, பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கோம். அதுல ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய ஒப்புதலோட இன்னைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வை நான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க போய் அதுல கலந்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு அந்த போட்டியில நீங்களும் அதுல ஒரு ஆளா நடுவரா கலந்துக்கணும்னு சொல்லும் போது, நான் ஒரு நடுவராகவோ இல்ல நாங்க எங்களை போன்றவர்கள் இங்க உட்கார்ந்துருக்கவங்க ஒரு பெருமையாகவோ நான் அதை கருதல. இன்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் இந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாரும் நம்ம பிள்ளைகள் என்ன பேசுதுங்கும் போது பெற்றோர்களுடைய கண்கள்ல தெரியுது, நம்ம பிள்ளை நல்லா வந்துடாதா, அதுக்கு ஒரு திறமை பெரிய ஆளா வளர்ந்துடாதான்றது உங்க பெற்றோர்களுடைய கண்ணுல தெரியுது. அந்த சிறு குழந்தைகள் பேசும் பொழுது உங்களை மாதிரி நானும் ஒரு ஆள் தான், உங்களை மாதிரி குட்டியா இருக்கும் பொழுது நான் நிறைய பேச்சு போட்டியில பேசியிருக்கேன். அப்ப ஆரம்ப கட்டங்கள் இப்படிதான் இருக்கும். ஆரம்பத்துல நம்ம ஒளி வாங்கிய பிடிக்கும் போது பயமா இருக்கும், எப்படி ஒளி வாங்கி கையில வச்சுக்கிறது. ஒளி வாங்கினா தெரியுதா? இந்த மைக்குக்கு வந்து தமிழ்ல வந்து ஒளி வாங்கின்னு பேரு. அதை கையில நம்ம வச்சுட்டு பேசும்போது ரொம்ப நடுக்கம் இருக்கும். ஆரம்பத்துல பேசும்போது தம்பி சொன்னாங்க அழகா, ஆரம்பத்துல அந்த ஓப்பனிங் பாடி அந்த கன்க்ளூஷன் க்ளோஸ்ல எப்படி பேசணும்னு அருமையா சொன்னாங்க. அதே மாதிரிதான் அது மாதிரி இந்த நிகழ்வில் பங்கேற்றதற்கு எனக்கு ரொம்ப பெருமகிழ்வு. நிறைய மேடைகள்ல பேசியிருக்கேன், இருந்தாலும் நம்முடைய இந்த கிராமத்துல இவ்வளவு பேரோட இருந்து என்னை இந்த குழந்தைகளோட குழந்தைகளா இன்னைக்கு நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அஹ் முக்கியமா ஒரு சில விடயங்கள் நான் அந்த இடத்துல உங்க எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இந்த குழந்தைகள் எல்லாரும் நிறைய தலைவர்களை பத்தி பேசுனீங்கல்ல, அம்பேத்கர் அவர்களை பேசுனீங்க, பாரதியார் பேசுனீங்க, காமராஜர் பேசுனீங்க. இவங்களெல்லாம் உங்களை மாதிரி குழந்தைகளா இருக்கும்போது நம்ம இப்படிலாம் ஆவோமான்னு நினைச்சிருக்க மாட்டாங்க எல்லாரும். சில பேர் இப்ப காமராஜரை பேசும் பொழுது படிக்காத மேதையா வந்தாருன்னு ஒரு சில தம்பிமார்கள்லாம் சொன்னாங்க, சொன்னாங்களா? ஆமா. அப்ப நம்ம எல்லாரும் என்னன்னா படிப்பில் மட்டும் நம்ம கவனம் செலுத்துறோம், நம்ம படிப்பில் மதிப்பெண் மட்டும்தான் நம்ம வாங்கணும்னு நம்ம அம்மா அப்பா சொல்றாங்கன்னா அது ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கணும். அது பேச்சு போட்டியா இருக்கணும், ஓவிய போட்டியா இருக்கலாம், கட்டுரை போட்டியா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணா இருக்கலாம். அதுல முக்கியமா பெண் பிள்ளைகள் இருக்கீங்கல்ல, பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இருப்பீங்க, நம்மளுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்கும். நம்ம வெளியில போலாமா, வெளியில இருந்து உறக்க பேசலாமா, நம்ம எப்படி நம்மளோட திறமையை வெளிப்படுத்துறதுன்னு எந்த இடத்துலயும் நம்ம பயப்படக்கூடாது. நம்ம என்னைக்குமே நேர்மையா உண்மையா சுய கட்டுப்பாடோட இருந்தோம்னா நம்ம திறமை எந்த இடத்துலயும் மேலோங்கி இருக்கும், சரியா? அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்க, எனக்கு எப்படி மதிப்பெண் போடுறதுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா எல்லாரும் அருமையா பேசுனீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சில தம்பி சொன்ன மாதிரி சில நடுக்கங்கள் இருந்தாலும் அவங்களுடைய பயிற்சி பயங்கரமா இருந்திருக்கும். மாதவன் அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, சகோதரி இன்னைக்கு நடக்கிற நிகழ்வை விட இத்தனை நாட்கள் பிள்ளைங்க வந்து அதையே படிச்சுட்டே இருக்காங்களா. இந்த விடுமுறையில, காலாண்டு விடுமுறையில வந்து எல்லாரும் விளையாடுவோம், நம்மளுடைய நண்பர்களோட எல்லாம் விளையாடுவோம். அதெல்லாம் இருந்தாலும் என்னட்ட அண்ணன் சொல்லும் போது பிள்ளைங்க வந்து இந்த போட்டிக்காக தங்களை தயார்படுத்திட்டே இருக்காங்க, அதுக்கு பெற்றோர்கள் ரொம்ப கூட இருந்து அவங்களுக்கு உறுதுணையா இருக்காங்கன்னு சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதனால பாரதியை பத்தி பேசுனீங்க, அதனாலதான் ஒவ்வொருத்தர் மாதிரியே நம்மளும் வரணும் அப்படின்றத நம்ம என்னைக்கும் மனசுல நினைச்சுக்கணும். நிறைய நூல்கள் படிக்கணும். இப்ப இருந்தே நம்ம பாட புத்தகம் படிப்போம்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆக ஆக நிறைய நூல்கள் படிக்கணும். என்னென்ன நல்லது சொல்லியிருக்காங்கன்றத தெரியப்படுத்தி படிச்சுக்கணும். என்னப்பா? அதனால இங்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்கள் அனைவரும் அருமையா பேசுனீங்க. நீங்கள் எல்லாரும் பெரிய பேச்சாளர்களா வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். அது எந்த துறையா இருந்தாலும் சரி, ஏன்னா நானும் உங்களை மாதிரி குட்டியா இருக்கும் போது இது மாதிரி பேச்சு போட்டியில எனக்கு நடுவர்களா இருந்தவர்கள்லாம் அப்போ இந்த குட்டி வந்து நடுக்கமா இருந்து போய் உட்கார்ந்த மாதிரிலாம் நினைவு இருந்திருக்கு. உடனடியா நான் வந்து தேர்வாகி முன்னாடி எல்லாம் வரல. இதே மாதிரி சில இடங்கள்ல பேச முடியாத நடுக்கங்கள் இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம். ஆனா போக போக எல்லாமே சரியாயிடும், சரிங்களா? அதனால எல்லாருமே இன்னைக்கு வெற்றியாளர்கள் தான். ஒரு கரவொலி எழுப்பிடலாமா? ஏமா? அதனால அனைத்து குழந்தைகளுமே அருமையாக இன்னைக்கு பேசுனீங்க. அதை விட முதல்ல பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லணும். இங்க பயிற்றுவித்து இந்த ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்த அன்பு சகோதரி சுகந்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு ஒரு நிகழ்வு நடத்தணும்னா அதை எப்படி வழிநடத்தி கொண்டு போகணும், ஒருங்கிணைக்கணுங்கிறதான் ஒரு பெரிய வேலை. அதுல இந்த மாதிரி குட்டி குட்டி குழந்தைகளை வச்சு ஒருங்கிணைக்கின்றது பெரிய ஒரு விடயம் அதை ஒரு செவ்வனை செய்த அன்பு உறவு, பெயர் தெரியல நிறைய பேருக்கு, யார் யார் அதெல்லாம் செஞ்சீங்களோ, சகோதரி ஜெயக்கொடி அவர்கள், இன்னும் நிறைய பேர் எனக்கு பேர் தெரியல. அவங்க எல்லாரும் இதுல ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு இருக்கு. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வரவேற்புகளும். இப்போ வந்து இது எனக்கு ஒரு கவலையான நேரம் தான். ஏன்னா